எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சாவூர் மாவட்டம் அரூர் அடுத்த கொழப்பம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்டிப்பட்டி புதூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைத்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கிராமத்தின் ஒரு பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு கடந்த சில மாதங்களாக முறையான குடிநீர் வருவதில்லை. இதனை அடுத்து கிராம மக்கள் தண்ணீர் வருகின்ற பகுதிகளுக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்துள்ளனர். ஆனால் போதிய தண்ணீர் கிடைக்காததால் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் கிராமத்தில் ஏற்பட்டுள்ள குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இன்று காலை காலி குடங்களுடன் அரூர் கடத்தூர் பிரதான சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அரூர் காவல்துறையினர் மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பிரதான குழாய்களில் சிலர் குழாய் அமைத்து போதிய அளவு தண்ணீரை பிடித்து வருவதால் மற்ற பகுதிகளுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. இதனால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், இந்த பிரதான குழாயில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாய் இணைப்புகளை துண்டித்துவிட்டு குடிநீரை முறையாக வழங்க வேண்டும் என கிராம மக்கள் தெரிவித்தனர்.